உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் வக்கர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வரார். அப்போ இந்த நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு எந்த நல்லது நடக்கும், எப்பேற்பட்ட மேன்மைகளை உண்டாகும்? ஏன்னா அவர் வக்கர நிலையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கார்னா ஐந்தாம் வீட்டில் இருக்கார். ஐந்தாம் வீட்டில் அவர் வக்கர நிலையில் இருந்தது மட்டுமல்ல, அந்த இடம் ஒரு புறம் அவரும் வக்கர நிலையில் இருந்து கடந்த இந்த குறிப்பிட்ட நாட்களாக குரு பகவானும் வக்கர நிலையில் இருந்திருக்கிறார் விருச்சக ராசி அன்பர்களுக்கு. அப்போ விருச்சகத்திற்கு ஒரு புறம் இல்லை, இருபுறத்தில் பாதிப்பு. அப்போ குடும்பஸ்தானத்துக்கு சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி குரு பகவானும் வக்கர நிலை, பிளஸ் உங்களுக்கு ஐந்தாம் பாவாதிபதியாகப்பட்ட குரு பகவானும் வக்கர நிலை. இதற்கு நடுவில் இருக்கக்கூடிய மூன்றாம் அதிபதியும் நான்காம் அதிபதி, மூன்றுன்றது தைரியம், துணிச்சல், சகாயம், சப்போர்ட்டு, இது எல்லாமே. அப்போ நான்காம் இடம்ன்றது என்ன? சுகம், நிம்மதி, சந்தோஷம், அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், இது எல்லாத்தையும் உடைக்கிற அளவுக்கு அந்த இடத்திற்கு அதிபதியும் வக்கர நிலை. அப்போ இந்த நான்கு இடமும் ஒருத்தருக்கு பிளாக் ஆனால் எப்படி இருக்கும்? அப்படியே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். ஒன்றுமே புரியாது. எது செஞ்சாலும் கடைசியில் அது உங்களுக்கு தான் வந்து வெடிக்கும். நாம் நல்லதை தானே செஞ்சோம், ஆனால் நமக்கு ஏன் இந்த நிலைமை, ஏன் இந்த சூழல் அப்படின்னு நினச்சி வேதனைப்படுற அளவுக்கு இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா இந்த விருச்சகராசி என்பவர்களுக்கு குடும்ப ரீதியில் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. 100% சொல்கிறேன், ரெண்டு பேருமே தப்பு செஞ்சிருக்க மாட்டீங்க. கணவனும் தப்பு இல்லை, மனைவியும் தப்பு இல்லை. ஆனால் தேர்ட் பர்சனால் ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அந்த பிரச்சனை உங்களுடைய ஒட்டுமொத்த கேரரையும் உடைக்கிற அளவுக்கு ஒரு பயங்கரமான பலவீனமான மனநிலையை உருவாக்கிட்டு இருக்கும். ஆனால் என்ன எந்த கடவுள் புண்ணியமோ தெரியல, இந்த பிரச்சனையை அழகாக நான் ஃபேஸ் பண்ணி வெளியில் வர்றதுக்குண்டான வழி ஏதாவது ஒரு விதத்தில் கிடைச்சிடுச்சு அப்படின்ற அளவுக்கு சூழல்கள் உண்டாகிற அளவுக்கு இப்போ இந்த வக்ர நிவர்த்தி உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுக்க போகுது. அப்போது விருச்சிக ராசி அன்பர்களுடைய சூழல் ஜஸ்ட் திருமண வாழ்க்கையே எப்படி இருக்குன்னா, அப்போ வேலை ப்ளஸ் தொழில் இருக்கிறவங்களுடைய நிலைமை என்ன? ஓப்பனாக சொல்கிறேன், வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுவீங்க, செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா நீங்கள் உழைப்பு, உங்களுடைய நேர்மை, உங்களுடைய உண்மை, உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை நம்பி தான் இவ்வளோ விஷயங்களையும் கமிட்மெண்ட் பண்ணீங்க. ஆனால் இங்கே ஓப்பனிங் நல்லா இருந்தது, வர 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 அப்படியே ட்ராப் ஆகி இன்னைக்கு பார்த்தா அப்படியே அது வேற மாதிரியான ஒரு சூழலை உண்டாக்கிட்டு இருக்கு. இப்படியே போயிட்டு இருந்தா பணத்தை கடன் வாங்கி பிரச்சனையை சால்வ் பண்ணுறது ஒரு பக்கம், வாங்கின கடனுக்கு வட்டியை கட்டுறது மறுபக்கம். இப்போது நிலைமை எங்கே போயிட்டுருக்குன்னா, இன்னொரு இடத்துல அந்த வட்டி பணம் இருக்கு இல்லையா, அதையே கடனாக வாங்கி கட்டினா இன்னும் எப்படி இருக்கும்? அதை விட அந்த நிலைமை எதிரிக்கு கூட வந்துடக்கூடாதுன்ற அளவுக்கு நெருக்கடிகளுக்கு ஆளாயிடுவீங்க. குறிப்பாக ஏன் இது விருச்சிக ராசிக்கு இவ்வளோ சொல்லிட்டு இருக்கிறேன்னா, சொன்னால் சொன்ன நேரத்தில் பணத்தை கொடுத்துடணும். அதாவது ஒரு வார்த்தை கொடுத்து அந்த வார்த்தையை காப்பாற்றிடணும். இல்லைன்னா உங்களை நீ பதட்டமாயிடுவீங்க. அந்த படபடப்பு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த சூழலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இப்படி நெருக்கடிகள் தரக்கூடிய இந்த கிரகத்தினால இந்த மாதிரியான இடைஞ்சலான ஒரு சூழல் உண்டாக்கிடும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, வேலையில் நீங்கள் அழகாக பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, நேர்மையாக இருந்திருப்பீங்க, உண்மையாக இருந்திருப்பீங்க. உங்களுடைய அழகான அந்த வேலையை கண்டு, உங்களுடைய அந்த செயல்களை கண்டு மற்றவர்கள் ஆச்சரியம், உங்களால் மட்டும் எப்படி முடியுது ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். அப்பேற்பட்ட அளவுக்கு இருந்த உங்களுக்கு பட் அங்கே கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனும் கிடைக்காம, நீங்கள் அந்த இடத்துல இருக்கிற வேலையில் இருக்கிறதே மற்றவர்களுக்கு பிடிக்காம, உங்களை டோட்டலாக ஏதாவது ஒன்று பேசி நீங்களே எமோஷ்னல் ஆகி இந்த இடத்த விட்டு வெளியில் போகிற அளவுக்கு சில சூழ்ச்சிகள் உருவாகும். அப்போது என்ன இது, நம்ம ஏன் எதுவுமே நம்ம தப்பு செய்யலையே, நமக்கு மட்டும் இந்த சூழல் நினைக்கிற அளவுக்கு ஒரு வழிவேதனைகளை சந்திக்கிற நிலைமை. ஆனால் அவசரப்பட்டுடக்கூடாது. அதை தான் நான் முதலிருந்தே சொல்கிறேன். அவசரப்படாமல் இந்த நேரத்தில் நீங்கள் நின்று நிதானமாக செயல்படணும். அப்போ என்ன நடக்கும்னா, அந்த இடத்துல மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. யார் யாரெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக பேசுனாங்களோ அவர்களே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பேசுகிறதுக்கு உண்டான வழிகள் பிறந்திடும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போது ராகு 4ஆம் வீட்டில் இருக்கார். அது ரொம்ப டேஞ்சர். ஓப்பனாக சொல்கிறேன். நாளில் ராகு இருந்தால் 2 நாள் சந்தோஷமாக சிரித்து பேசிட்டீங்கன்னா 2 வாரம் மன அழுத்தத்தில் இருப்பீங்க. 2 வாரத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாது, தாறுமாறாக வந்துட்டு போகும், ஒன்றுமே புரியாது, எது எடுத்தாலும் பிரச்சனை, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, அவன் செஞ்ச தப்புக்கு இப்போ நான் இதை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன்ற அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்துரும். குறிப்பாக திருமண வாழ்க்கைக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறவங்க இப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த பொருத்தங்களை நல்லா பார்த்து மணமகளை தேர்ந்தெடுக்கணும், மணமகள் மணமகனை தேர்ந்தெடுக்கணும். அதை மனசில் வச்சுக்கோங்க. ஆனால் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் இருக்கு. ஏன்னா வக்கர நிவர்த்தி ஆயிடுச்சு. அடுத்தது குரு பகவானும் ஒரு நல்ல பார்வையை டைரெக்டாக அவர் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாருன்னா குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ குடும்பம் ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகிடும். நான் முதல்ல சொன்னல, பிரிஞ்சவங்க கணவன் மனைவி ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது அமைஞ்சிடும். அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இதுக்கு மேலே இன்னும் நல்லா இருக்க போகிறீங்க. ஏன்னா சில புரிதலுக்காக நடந்தது சில பிரச்சனைகள், இதுவும் நன்மைக்கே அப்படின்ற அளவுக்கு இருக்கும். அது மட்டுமல்ல, தனம், செல்வம், செல்வாக்கு பெருகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு நீங்கள் வாங்குற இடத்துல மாறி கொடுக்க வேண்டிய இடத்துல போய் நிற்பீங்க. அப்போது கொடுக்குற மற்றவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு நீங்கள் நின்னா அதை விட பெரும் பாக்கியம் வேறு எதுவுமே இல்லை. ஐந்தாம் இடம் பலம் பெறும் பொழுது பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணிடுவீங்க. பட் பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி எடுக்கக்கூடிய சில முடிவுகள், அது அனுபவம் இல்லாமல் எடுக்கிறதா இருந்தாலும் அதையும் சரி பண்ணி அவங்கள சரியான பாதைக்கு கொண்டு வரக்கூடிய காலமாக இது இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், பிள்ளைகளுடைய சேர்க்கை சிநேகித விஷயங்களில் ரொம்ப கவனத்தோடு இருங்க. அவர்கள் வண்டி வாகனங்களில் போகும் பொழுது வரும் பொழுது மிக கவனமும் எச்சரிக்கையும் அவர்களுக்கு வேணுன்றதை அவங்களுக்கு உறுதியாக சொல்லிடுங்க. அதே நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னென்னா, மற்றவர்களை நம்பி ஒரு ஜாமீன் போடுறதோ, நான் ஆச்சேன்னு சொல்கிறதோ, அவர்களை நம்பியே முழுசாக உங்களுடைய சில வேலைகளை ஒப்படைச்சு விட்டுறதோ வேண்டாம். அவர்களை முழுவதும் நம்ப வேண்டாம். உங்களுடைய ஃபோக்கஸ் அங்கே இருக்கட்டும், அவங்களுடைய செயல் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது உங்களுக்கு பெரிய லெவலில் பலமாக இருக்கும். இது எல்லாத்தையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீப்பாக இறங்கி பண்ணிங்கன்னா உங்களுடைய அந்தஸ்து மரியாதைக்கு எந்த பங்கம் வராது. இப்போ நிவர்த்தி ஆகக்கூடிய அந்த வக்கரம் சனி பகவான் இயல்பு நிலைக்கு வர்றதுனால ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு பலமான ஒரு பாசிட்டிவான நிலையை உருவாக்கிடும். வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்புகள் உங்களுக்கு இப்போ சக்ஸஸ் ஆகும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இத்தனை நாட்களாக இருக்கிற மன அழுத்தங்கள் நீங்கி இப்போ ஓரளவுக்கு ஒரு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக அப்படியே ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறது தெரியும். வேலை இழந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிடும். வேலை இழந்துருமோன்ற பயத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல ஏதாவது ஒரு மறுபரிசீலனை நடக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ரொம்ப நாளாக இதுதான் லைஃப், இவங்க தான் எனக்கு வேண்டியவங்க, அந்த ஒரு அருமையான நட்பு பிரிஞ்சு போச்சேன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஒரு நல்ல ஒரு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல அருமையான ஒரு நட்போ, உங்களுக்கு பிடிச்சவங்களோ வேண்டியவங்களோ உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்குரிய அருமையான காலகட்டங்களாக மாறப்போகுது. பட் ஆரோக்கியத்தை அப்பப்போ செக் பண்ணிக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனைனா சடனாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த மருத்துவ ஆலோசனைகள் பெறுவது ரொம்ப நல்லது. அசால்ட்டாக இருந்துராதீங்க. அம்மா தாய் ஆரோக்கியம் ரொம்ப அவசியம் இந்த நேரத்தில் பார்த்துக்கணும். அசால்ட்டாக இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை சடனாக கொடுத்தோன்னா அது பெரிய லெவலில் மருத்துவ செலவாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த இடத்துல இருக்குது. மேற்கொண்டு நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாச வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவும் முயற்சிகள் எடுங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்கிடும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.